இதவே காரணமாக வச்சு திருப்பரங்குன்றத்தை பேஸாக வச்சு எப்படினாலும் திருப்பரங்குன்றத்தில் சீட்டு வாங்கிடணும், எப்படினாலும் வெற்றி பெற்றணும். அதனால தானே சார் நேற்று மோடிஜி வந்தப்போ நீங்கள் திருப்பரங்குன்றத்துடைய இதை வச்சு வரவேற்பெல்லாம் கொடுத்தது.
திருப்பரங்குன்றம் இதை வச்சு வரவேற்பு கொடுத்ததுன்றதை நீங்கள் அங்கே ஒரு விஷயம் நல்லதை புரி நல்லதாக புரிஞ்சுக்கணும். சூரனை வதம் செய்வதற்கு முருகன் ஒரு முருகபெருமான் தான் முக்கியமான கடவுள். அசுரர்களை வதம் செய்யணும், தர்மத்தை நிலைநாட்டணும்னா தமிழ் கடவுள் முருகபெருமானோட சிலையை அங்கே கொடுக்கணும்னு நினைக்கிறதுக்கு கா அதை வந்து நீங்கள் அதுக்கு ஒரு அரசியல் பாடம் கற்பிக்கிறது அழகல்ல. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நீங்கள் வேணாம்னாலும் முருகன் தான் கதாநாயகன், மோடிஜி தான் அதில் சாரதி, மாற்றம் இல்லை. சொல்லுங்க.
இப்படியே நீங்கள் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தானே சார் இப்போ சிட்டிங் எம்எல்ஏ அங்கே வந்து ராஜன் செல்லப்பா சார் இருக்காங்க. நீங்கள் வந்துட்டு இப்போ எதை வச்சு நீங்கள் காய் நகர்த்தலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்க?
சிட்டிங் எம்எல்ஏவா இருந்தாங்கன்னு சொன்னீங்க. டிமானிட்டைசேஷன் நடந்தப்ப பணம் அள பண மதிப்பு மதிப்பு இழப்பீடு நடக்கும்போது நீங்கள் நல்லா திங்க் பண்ணி பாருங்க. தேமுதிக அங்கே ஒரு தடவை ஜெயிச்சிருக்கு. தேமுதிக எம்எல்ஏ ஒரு தடவை அவர் பீரியட் முடிஞ்சு ஏகே போஸ் ஜெயிச்சு அவர் இறந்து போறாரு. அவர் இறந்து போகும்போது வரக்கூடிய இடைத்தேர்தலில் தான் அங்கே நிற்கிறாங்க. எங்கள் கட்சிக்கு வந்து போன சரவணன் தான் இப்போ எங்களை ஏற்று நின்னாரு. அப்பயே நாங்கள் பேர் சொல்லக்கூடிய அளவு இரண்டாவது மூன்றாவது இடத்துக்கு போட்டியிட்டு கணிசமான வாக்குகள் அப்பயே நாங்கள் பெற்றோம். நம்பிக்கையான தொகுதி, கடந்த காலங்களிலேயே பிஜேபிக்கு நம்பிக்கையான தொகுதி தான் திருப்பரங்குன்றம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் முருகன் அருள், மக்களோட அருள், கூட்டணி எல்லாரோட ஒத்துழைப்பு இருந்தது.
எங்க சார் நின்னது? எங்க சார் மூணாவது இடத்துல உங்க வாங்க
இதே பேராசிரியர் சீனிவாசன் அவங்க எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்கன்றதை நீங்களே சொல்ல வேண்டியதில்லைல்ல. யாரும் வாங்கின ஓட்டை இல்லைன்னு சொல்ல முடியுமா? பண மதிப்பீடு இருக்கும்போது மோடி உங்களை திட்டுறாரு, மோடிக்கு ஓட்டே விழுகாது, ஏடிஎம் வாசலில் நிற்கிறாங்க, மக்கள்லாம் வெறுத்துட்டாங்க, என்னெல்லாமோ சொன்னீங்க. அப்போ அருமையாக அப்போ தான் வந்தார் பிஜேபிக்கு பேராசிரியர் சீனிவாசன். வந்த நேரம் சுதேசி ஜாகரன் மஞ்ச் அமைப்புல இருந்து நேரம் இங்கே வந்தார். வந்த மறு நிமிஷம் அந்த அமைப்புல இருந்து அவ்வளோ அழகாக அவர் தான் வேட்பாளர் ஆனார். வேட்பாளராகி மாநில செயலாளர் இருக்கும்போது வேட்பாளர் ஆனார்னு நினைக்கிறேன். பொதுச் செயலாளர் கூட அப்போ கிடையாது. அவங்க அருமையான வாக்கு வகிதியும் அங்கே எல்லா இடத்துலையும் வீதி வீதியாக போனோம், எல்லா இடத்துலையும் மக்களை தொடர்பு கொண்டோம். நாங்களாம் நாங்களாம் பணி செஞ்சுருக்கோம், அவங்களுக்கு வீதி வீதியாக சென்று பணி செஞ்சுருக்கோம். அன்னைக்கு திராவிட மாயை இருந்துச்சு, ஜெயலலிதா இருந்தாங்க. திருப்பியும் நீங்கள் அந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கணும். ஜெயலலிதா இருக்கும்போது எங்களால் அவ்வளோ வாக்கு வாங்க முடிஞ்சதுன்னு சொன்னால், இன்னைக்கு இந்துத்துவ சக்தியை காப்பாற்றக்கூடிய பெருந்தலைவர் இல்லைன்ற ஒரு பெரிய இடம் காலியாக இருக்குன்னும் போது தர்ம சக்திக்காக பேசக்கூடிய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் ஒருவேளை கூட்டணி அமைப்பில் எங்களுக்கு கிடைச்சா மாபெரும் சக்தியோட ஏகப்பட்ட அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் கண்டிப்பாக அந்த தொகுதியை கைப்பற்றுவோம்ன்றதுல எந்த மாற்றமும் கிடையாது.
கேம் ஸ்டார்ட்ன்றீங்க.
Game started. இதே ராஜன் செல்லப்பா மத்திய தொகுதியில் நின்றுருக்காரு.
நின்னது இல்லையா? நின்றுருக்காரு. மத்திய தொகுதியில் அம்மா சீட்டு கொடுத்து ஒரு தடவை நின்னாரு. ஏன் இந்த தடவை திருப்பரங்குன்றத்தில் தான் நிற்கிறோம்னு ஒன்றும் கட்டாயம் இல்லையே. திருப்பரங்குன்றம் முருகன் அருள் எங்களுக்கு இருந்தால், முருகன் அருள் எங்களுக்கு இருந்தால் அது எங்களை விட்டு நகரம் எங்கேயுமே போகாதுன்றது அடித்து சொல்ல முடியும். சூரனை வதம் செய்த சூர பத்மநாபன் முருகபெருமான் அருளோட திருப்பரங்குன்றம் எங்களுக்கு கிடைச்சா வெற்றியை கூச்சு தள்ளுறோம் அங்கிருந்து. இதை நீங்க பதிவாகவே வச்சுக்கலாம்.